வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிராஸ் பதவி வரதராஜன். என்று நான் பார்க்க இருக்கும் தலைப்பு அஸ்தமன கிரகங்களின் ஆட்டத்தை பாருங்க. இதுதான் தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. அப்பதான் பதிவுல அவசியம் வரும். பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. உன்னே டிப்ளமா இன் அஸ்ட்ராலஜி, அதோடு சேர்ந்து உன்னே டிப்ளமா இன் அக்குபஞ்சர் பேசிக் சித்தா வர்மா கோர்ஸ் நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள், பிரபஞ்ச அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனடையலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். அஸ்தமன கிரகங்களின் ஆட்டத்தை பாருங்க. அஸ்தங்கம் என்பது சூரியனுக்கு அருகில் ஒரு கிரகம் இருக்கும் பொழுது அதன் ஒளியையும் வலிமையையும் இழப்பதாகும். இந்த நிலையின் பலன்கள் கிரகம் மற்றும் ஜாதகத்தில் அதன் இருப்பிடத்தை பொறுத்து மாறுகிறது. பொதுவாக அஸ்தங்கம், அதாவது அஸ்தமனம் அடைந்த கிரகங்களின் பலன்கள் குறைந்து சில சமயங்களில் எதிர்மறையான விளைவுகளையும் ஏற்படுத்தும். உதாரணமாக குரு அஸ்தமனம் அடைந்தால் பலன்கள் குறையும். ஆனால் புதன், சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்தால் பெரிய அளவில் பாதிப்பு இருக்காது. சந்திரன் மற்றும் பிற கிரகங்களின் அஸ்தமனம் பலன்கள் அவற்றின் தன்மையையும் ஜாதகத்தில் அவைகள் இருக்கும் இடத்தையும் பொறுத்தது ஆகும். சந்திரன் அஸ்தமனம் அடைந்தால் மன ரீதியான பாதிப்பு மற்றும் உணர்ச்சி வசப்படுதல் ஏற்படும். மன அமைதிக்கு பங்கம் விளைவிக்கும். செவ்வாய் அஸ்தமனம் ஆனால் கோபம், மன அழுத்தம், உறவுகளுக்கு இடையே பிரச்சனைகள் ஏற்படும். ஆற்றல், துணிச்சலில் குறைபாடுகள் இருக்கும். புதன் அஸ்தமனம் அடைந்தால் தகவல் தொடர்பு மற்றும் கற்றல் திறனில் குறைபாடுகள் ஏற்படும். பகுத்தறிவை மந்தப்படுத்தும். குரு அஸ்தமனம் ஆனால் செல்வம் குறையும். குருவின் பார்வை பலன்கள் குறையும். சுக்கிரன் அஸ்தமனம் அடைந்தால் காதல் மற்றும் உறவுகளில் பிரச்சனைகள் ஏற்படும். மகிழ்ச்சி மற்றும் செழுமையில் குறைபாடு இருக்கும். சனி அஸ்தமனம் ஆனால் பொறுமை மற்றும் நீண்டகால வெற்றி குறையும். கடின உழைப்புக்கு பலன் இல்லாமல் போகலாம். ஒவ்வொரு கிரகத்தின் அஸ்தமன பலன்களும் மற்றும் கிரகங்களின் நிலைகளும் பொறுத்து பலன்கள் மாறும். அஸ்தமன கிரகம் எந்த வீட்டில் இருக்கிறது, வேறு கிரகங்களுடன் சேர்க்கை உள்ளதா? சூரியனுக்கு முன்பின் கிரகங்கள் அஸ்தமனம் அடைகின்றன. செவ்வாய் 17 பாகை, குரு 11 பாகை, புதன் 14 பாகை, வக்ர புதன் 12 பாகை, சனி 15 பாகை, சுக்கிரன் 10 பாகை, வக்ர சுக்கிரன் 8 பாகை. ஆனால் 5 பாகை இடைவெளியில் பின்னால் இருந்து தொடப்போகும், அதாவது சூரியனை தொடப்போகும் கிரகங்களுக்கு முற்றிலுமாக அஸ்தமன நிலையை அடைகின்றன என்பதையும் நினைவில் கொள்ள வேண்டும். அதாவது உதாரணமாக சூரியன் 28 பாகையில் இருக்கிறார் என்று வைத்துக் கொள்வோமே. செவ்வாய் 25 டிகிரியிலிருந்து செவ்வாய் தான் சூரியனை தொடப்போகிறது. இதுவே அதிக தோஷத்தை தரும் அஸ்தமனம் ஆகும். அதாவது அமைப்புள்ள அஸ்தமன தோஷத்துக்கு அதிகமான தோஷங்கள், அதிகமான பாதிப்பு உண்டு என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். 5 டிகிரி, அதாவது 5 டிகிரி இடைவெளியில் இருந்தால் அஸ்தங்க தோஷம் பெரிய அளவில் பாதிக்கும் என்பதையும் நாம் நினைவில் கொள்ள வேண்டும். சந்திரன், ராகு, கேது நீங்களாக மற்ற கிரகங்கள் அஸ்தமனம் ஆகும் என்றும் கருதப்படுகிறது. இருப்பினும் சந்திரனும் சூரியனும் 5 டிகிரி பக்கத்தில் இருந்தால் தோஷம் நிலையை அடையும் என்பதையும் புரிந்து கொள்ள வேண்டும். அதன் காரகங்கள் கெடும், பெருமளவில் பாதிக்கவும் செய்யும் என்பதை தெரிந்து கொள்ளலாம். தங்கள் ஜாதகங்களில் நவகிரகங்களில் ஏதேனும் அஸ்தமன, அதாவது அஸ்தங்க நிலையை அடைந்துள்ளதா என்பதை பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். அதற்கேற்ற மாதிரி தான் தங்களுடைய குணாதிசயங்கள் வாழ்வியலில் நடந்து கொண்டிருக்கும் என்பதையும் புரிந்து கொள்ளலாம். அதற்கேற்ற மாதிரி வாழ்வியலில் தெரிந்து கொண்டு ஆரோக்கியமாக வாழுங்கள், ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.